அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை வரைக்கும் தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களாம் இவங்க இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களைக் கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்கக்கூட நேரம் இல்லாமல் நாங்களே சுற்றிக்கிட்டு இருக்கோம் நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்கும் போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அருமையான மாதமாக இருக்க போகுதுங்க கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பான மாதங்க ஏன்னா சூரிய பகவான் கால சக்கரத்தில் எட்டாம் இடத்திலிருந்து அருள் பாலிக்கிறார் திருவண்ணாமலை தீபம் மற்றும் பரணி தீபம் இந்த மாதத்தில் முக்கியத்துவம் பெறுது பரணி தீபம் முன்னோர்கள் மற்றும் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிட்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாட்சம் போன்ற விஷயங்களுக்காக ஏற்றப்படுது திருவண்ணாமலை தீபத்தை தரிசிப்பது புண்ணிய பாக்கியம் முன்னோர்களின் சாம நிவர்த்திக்கு வழிவகுக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் முடிந்தவரை எல்லாவற்றையும் விட்டுக்கொடுத்து கொடுத்து குடும்பத்தின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்பவர்கள் ஆனா அவர்கள் செய்யும் உதவிகள் மதிக்கப்படாமல் போகலாம் அவர்கள் இரக்க குணம் கொண்டவர்கள் கடவுள் மீது அதீத நம்பிக்கை உடையவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்வதால் கஷ்டப்படுகிறார்கள் கார்த்திகை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மூன்று யோகங்கள் இருக்கு கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் மாற்றத்தின் காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்த மாதம் என்பதால் முருகப்பெருமானை வழிபட வேண்டும் கார்த்திகை மாதத்தில் தினமும் முருகனை நினைக்கலாம் முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் குளித்து முடித்து வீட்டில் தெய்வங்களுக்கு பூஜை செய்து முருகப்பெருமானின் படத்துக்கு முன் விபூதியில் ஓம் நமோ குமாராய நம என்று எழுதவும் அமைதியாக உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜெபிக்கவும் இப்படி விரதம் இருந்தால் முருகப்பெருமான் ஆனந்தத்தை தருவார் சூரிய பகவான் துளாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார் புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கை புதிதாக ராஜயோகத்தை உருவாக்குகிறது அதீத ராஜயோகத்தை உருவாகிறது குருவினால் சப சப்தவ யோகம் உருவாகிறது சூரியனுக்கு இரண்டாம் வேட்டல் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வீசி யோகம் உருவாகிறது இதனால் துலாம் ராசிக்கு செல்வசிலிப்பு மேலோங்கும் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் தனகாரகன் செவ்வாய் பகவான் தைரியத்தையும் வருமானத்தையும் கொடுக்கிறார் கார்த்திகை நட்சத்திரம் கடவுள் வழிபாட்டுக்கு உகந்தது கார்த்திகை திருநாளில் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து விரதம் இருந்தால் முத்தான வாழ்க்கை கிடைக்கும் புதாதிய ராஜயோகம் சப்த ராஜயோகம் ோகம் துலாம் ராசிக்கு சாதகமான பலன்களை தரும் சூரியனுடைய வீட்டில் இருந்து இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பது வேஜ யோகம் இது ஆன்மாவைக் குறிக்கக்கூடிய சூரியனால் உருவாக்கப்படுகிறது ஜனன கால ஜாதக கட்டத்தில் சூரியன் இருக்கும் ராசிக்கு அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டில் சந்திரன் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருப்பதால் இந்த யோகம் படிக்குங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் இந்த யோகம் நிச்சயமா வலிக்கும் இந்த யோகத்தின் பலன் என்னவென்றால் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக திட்டமிட்டு பணிகளை செய்து வெற்றி பெறலாம் திராம் ராசிக்கு இந்த மாதம் சாதகமாக இருந்தாலும் முன்கோபம் கூடாது பொறுமையுடன் நிதானமாக செயல்பட வேண்டும் அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க வேண்டும் வேளையில் அழுத்தம் இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் நினைத்த காரியம் கைகூடும் நெகட்டிவான எண்ணங்களை தூக்கி எறிய வேண்டும் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் சரியாகும் குல தெய்வத்தை வழிபட வேண்டும் தினமும் இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும் வீட்டை விட்டு வெளியே போவதற்கு முன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்திருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் கஷ்டங்களை கொடுக்காமல் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துள்ளது இருந்த நெருக்கடிகள் எல்லாம் சரியாகி நினைத்ததெல்லாம் கைகூடி வரும் கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும் குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்பாடுகளில் தெளிவு இருக்கும் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் சரியாகும் உடல்நிலையில் சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் ராகு பகவானர்கள் ஆற்றல் வெளிப்படும் வழக்கு விவகாரங்கள் சாதகமாக இருக்கும் விரயஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனம் தேவை ராஜராஜேஸ்வரியை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும் பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறார்கள் உங்களுடைய இடத்தில் உங்களுடைய இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்கப் போகிறதுங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க சுவாதி நட்சத்திரம் உள்ள துளாம் ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும் ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் நீங்கும் வருமானம் அதிகரிக்கும் தொழில் போட்டிகள் விலகி போகும் உடல் பாதிப்புகள் நீங்கும் வெளியூர் பயணம் லாபம் கொடுக்கும் ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் பணவரவில் கவனமாக இருக்க வேண்டும் உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது வார்த்தைகளின் நிதானமாக இருக்க வேண்டும் துர்கையம்மனை வழிபட துன்பங்கள் விலகும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் உங்களை வேண்டாம் என்று உதை தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்களுடைய இல்லத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது உங்களுடைய கனவுகள் எல்லாமே நினைவாக காலம் வந்துருச்சுங்க இனி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோகமான காலகட்டமாய் இருக்க போகுது குரு பகவானல் செயல்பாடுகளில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்த முறையீடு செய்வதற்கு முன் யோசிக்க வேண்டும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் நாள் வருமானத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் ராகு பகவான் எல்லா பதங்களிலும் பாதுகாத்து நிற்பார் மீனாட்சி அம்மனை வழிபட உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகரிக்கும் உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறும் உங்களுடைய இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையை வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க அற்புதமான தாங்க இந்த வாழ்க்கை அதனால இந்த வாழ்க்கையை நீங்க யாருக்காக வாழ்றீங்க உங்களுக்காக தானே வாழ்றீங்க அதனால இந்த வாழ்க்கையில யார் உங்களை பத்தி என்ன சொன்னாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் உங்க மனசுக்கு நீங்க கொண்டு போக வேண்டாம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை ரசிச்சு உங்கள் வாழ்க்கையை நீங்க வாழ கற்றுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க யார் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார் உங்கள் பக்கம் உங்களுக்கு உறுதுணையாக கடவுள் இருக்கார் இதை மட்டும் நீங்கள் ஒரு நாளும் மறந்துடாதீங்க திலாம் ராசிக்காரர்களே உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேறப் போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது துலாம் ராசிக்காரர்களே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்க அடைய முடிவு பண்ணிட்டா அந்த இலக்க அடையிறதுக்கான வழிகளை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க ஆனால் பலருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறதே கிடையாது எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்தால்தான் அதற்கான பலனை முழுமையா பெற முடியும் நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதன் மூலமாகவே பலன் உங்களுக்கு கிடைக்கும் துலாம் ராசிக்காரங்க சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் வலிமையாக இருக்க தெளிவும் ஞானமும் தேவைங்க வாழ்க்கையில ஒரு முடிவை எடுத்து நினைக்கிறவங்க கிரகநிலைகள் கொடுக்கிற பலன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதாது உலகத்துல நடைமுறையில நாம ஃபாலோ பண்ண வேண்டிய குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுப்புப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க வாழ்க்கையில ஒரு முக்கிய முடிவை எடுக்கணும் எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அவங்களுக்கு தெளிவு ஞானமும் இருக்கணுங்க யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட என்ன பேசணும் இந்த செயலை செய்யலாமா இந்த செயலை செய்யக்கூடாதா அப்படிங்கிற தெளிவு அவங்களுக்கு இருக்கணுங்க நீங்கள் ஒரு இலக்க முடிவு பண்ணிட்டால் அதில் உறுதியாக இருக்கணும் ஆனால் நிறைய பேருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறது இல்லை எந்த விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சாதான் மனநிலை வந்து ஒரே மாதிரி இருக்குங்க ஒரு மனிதனின் எல்லத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குங்க சில நேரங்களில் வேலை வருமானம் தடைகள் காரணமாக பலவீனமாக உணர்றாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க எவ்வளவுதான் வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்காத ஒரு நல்ல விஷயத்த நினைச்சு நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம இழந்துடுறங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் அதை நோக்கிய தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு மனிதனுடைய மனசுல ஒரு நாள்ல தோன்றக்கூடிய எண்ணங்களும் அதிர்வுகளும் தொடர்ந்து ஒரே மாதிரி இருக்கிறதில்லைங்க இதனால் தான் சிலர் ஒரு நேரத்தில் ரொம்ப நம்பிக்கையாகவும் சில நேரத்தில் பலவீனமாகவும் இருக்காங்க துலாம் ராசிக்காரங்க சில நேரம் தன்னம்பிக்கையுடன் இருப்பாங்க ஆனால் சில நேரங்களில் வேலை வருமானம் மற்றும் தடைகள் காரணமாக பலவீனமாக உணர்றாங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க துலாம் ராசிக்காரர்களே உங்களை மட்டும் நீங்க பலவீனமா நினைக்க வேண்டாம் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உங்களுடைய செயல்களை செஞ்சுக்கிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வருங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து tức நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நியாயமும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது நீங்கள் அவசரப்படாமல் நிதானமா எதையும் செய்தால் வெற்றி கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலக போகுது நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கப் போகுது புதிய நபர்களின் நட்பு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க உடல் பாதிப்பு ஏற்படலாம் கொஞ்சம் உடல்நலத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து நீங்கள் வருத்தப்பட நேரிடும் அதனால எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க பயணங்கள் செல்ல நேரிடலாம் தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவைங்க தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது நல்லது எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண ஏற்படும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும் மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் அதனால கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து வாழ்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உறவினர்களின் வருகையால் உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே ஏற்பட போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்